நம்ம ஒரு ரியல் எஸ்டேட் நேரில் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்குற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இடன்னு சொல்லாங்க ஏற்காட்டில் இந்த மாதிரி ஒரு ரிலேவுட் நீங்கள் பார்க்கவே முடியாது அற்புதமான இடம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சதுரடியில் இருக்கிற ஒரு இடங்க அழகான மிளகு காஃபி சில்வர் உக்கு இந்த மாதிரி யார் வந்தாலுமே இங்கே இடம் இருக்கான்னு கேட்பாங்க அந்த மாதிரி ஒரு இடம் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் நல்ல பசுமையான இடங்கள் மரங்கள் சூழ்ந்த ஒரு இடம் காஃபி அழகாக இருக்கும் மிளகு இருக்கும் நல்ல மிடில் சைஸ் மரங்கள் சில்வருக்கு மரங்கள் இருக்குங்க அந்த மாதிரி ஒரு இடத்துல மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி சதுரடி வந்திருக்குங்க மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி சதுரடிங்க ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாங்க இது வந்து இங்கே எல்லாமே பன்னெண்டாயிரம் சதுரடி ஆறாயிரம் சதுரடி இருக்குங்க சதுரடியில் இருக்கிறதுனால இதை நம்ம கொஞ்சம் பிரித்து தராங்க இந்த லேவ் பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா எல்லாம் செண்டில் தான் கிரையாகவும் பட் இந்த என்ஆர்ஐயில் பார்த்திங்கன்னா சதுரடியில் இருக்கிறதுனால நம்ம ரொம்ப பெஸ்ட்டான ஒரு இடம்னு சொல்லுவாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் இந்த ஏரியாக்குள்ளே நம்ம ஒரு வீடு கட்டணும் இல்லை ரிசார்ட்டு கெஸ்ட் ஹவுஸ் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இடம் அமையிறது கஷ்டங்க சூப்பரான ஒரு இடம் மிஸ் பண்ணிடாதீங்க கரெக்டாக லேக்லேருந்து இருந்து நமக்கு ஏழு ஏழு கிலோமீட்டர் வருங்க அற்புதமான ஒரு இடம் என்ஆர்ஐ லே அவுட்னு சொல்லுவாங்க அந்த லேவுட்டில் தான் இப்போ நான் பார்த்துட்ருக்கோம் நீங்கள் அங்கே போய் விசாரித்து கூட பாருங்கள் அங்கே இடம் விற்கிறதுக்கு யாருமே அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க இதில் நமக்கு மூவாயிரத்தி நூற்றம்பது சதுரடி நூற்றி இருபத்தஞ்சி சம்திங் மூவாயிரம் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி சதுரடி நமக்கு வந்துருக்குங்க மிஸ் பண்ணிடாதீங்க இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நாங்கள் உங்களுக்கு சொ சிறந்த முறையில் பண்ணித்தரோம் இல்லை இது போன்ற இடங்கள் உங்களுக்கு ஏற்காட்டில் இருக்க விற்று கொடுக்கணும் இல்லை வேறு இடம் வேணும் வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்பூர் ரியல் எஸ்டேட் சேனலில் கொள்ளலாம் நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி தருவோம் மறுபடியும் சொல்கிறேங்க இந்த இடம் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி சதுரடி இருக்குங்க என்ஆர்ஐ லேவிட்டு நாகலூர் ஏற்காடு லேக்லேருந்து கரெக்டாக ஏழு கிலோமீட்டர் நாகலூரில் அற்புதமான ஒரு இடம் இந்த சைட்டில் வீடு கெஸ்ட் ஹவுஸ்லாம் இருக்கான்னா நிறையா இருக்குங்க வந்தீங்கன்னா தெரியும் மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கால் பண்ணுங்கள் தேங்க் யூ